அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நேரம் நல்ல நேரம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் இனிதே வரவேற்கிறோம். இனி வரக்கூடிய வீடியோக்களில் விசுவாவசு வருடம், தமிழ் வருடம், தை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மாசி பதினேழாம் பதினாறாம் தேதி வரை பிப்ரவரி மாதம் வந்து நடக்கும். இந்த பிப்ரவரி மாதத்தில் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பலன்களை வந்து நம்ம மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நலமுடன் வாழ இந்த பிரபஞ்ச சக்தியை வாழ்த்தி இந்த மாதம் பிப்ரவரி மாதம் காலபுருஷ தத்துவப்படி கிரகங்கள் வந்து எந்தெந்த ராசியிலிருந்து எந்தெந்த ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க, அந்த கிரகங்களோட நிலவரம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த மாதம் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்களும் வந்து மகரத்துல இருக்காங்க. ராகு கும்பத்திலையும், சனி பகவான் வந்து மீன ராசியிலையும், குரு பகவான் வந்து மிதுன ராசியிலையும், கேது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்திலையும் வந்து இருக்கிறாங்க. இதுல பெயர்ச்சின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு மூன்றாம் தேதி முதல் உங்களுக்கு புதன் வந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே போல ஐந்தாம் தேதி முதல் வந்து சுக்கிரன் உங்களுக்கு கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி முதல் சூரியன் வந்து கும்பத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி முதல் செவ்வாய் பகவானும் கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவாங்க. இதுல இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வந்து புதன் வந்து வக்ரமாகிறார். அதே போல சுக்கிரனும் வந்து இந்த மாத கடைசியில மீன ராசியில போய் தன்னோட உச்ச வீட்டுல வந்து அவரு பிரவேசிக்க போகிறார். இதுதான் வந்து இந்த மாதத்தோட கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகளை வச்சுதான் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி வந்து பலன்கள் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க இருக்கோம்.
மகரம்.
அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மாத ஆரம்பத்திலேயே உங்களோட ராசியில நாலு கிரகங்கள் இருக்கு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். இந்த நாலு கிரகங்கள் உங்களோட ராசியிலேயே இருக்கு. உங்களோட வாக்குஸ்தானத்துல, தனஸ்தானத்துல ராகு பகவான், மூன்றாம் இடமான கேந்திரத்தில் சனி பகவான், ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்துல குரு பகவான், உங்களுக்கு அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில கேது பகவான். அப்போ இதுதான் இந்த மாதம் வந்து பிறக்கும் பொழுது உங்களோட ராசிக்கு கிரக நிலைகள். இதுல எந்தெந்த கிரகம் எத்தனாம் தேதி பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்றத பார்க்கும்போது மூன்றாம் தேதி ஆரம்பத்திலேயே வந்து புதன் வந்து உங்க ராசியிலிருந்து இரண்டாவது ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். ஐந்தாம் தேதி சுக்கிரன், பனிரெண்டாம் தேதி சூரியன், இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய், இருபத்தி ஆறாம் தேதி புக புதன் வந்து வக்ரமாகிறார். இதுதான் வந்து இந்த மாத கிரக நகர்வுகள் இருக்கு. அப்போ இந்த கிரகங்களோட பெயர்ச்சி படி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்களுடைய ஜாதகத்துல வந்து சுய தசா புத்திகள் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து பலன்கள் வந்து சிறிது மாறலாம். அதை நீங்க உங்களோட ஜோதிடர்கிட்ட நீங்க பார்த்துக்கலாம். அப்போ இந்த மாதம் கிரக நிலைகளை வச்சு பார்க்கும் பொழுது, சூரியனோட நிலையை வச்சு பார்க்கும் பொழுது சின்ன சின்ன உடல் உபாதைகள் கண்டிப்பா வந்து உங்களுக்கு பனிரெண்டாம் தேதி வரை இருக்கும். அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு சில கவலைகள், சிந்தனைகள், குடும்ப சூழ்நிலையா இருக்கலாம் அல்லது பண நிலையா இருக்கலாம், கொஞ்சம் வந்து உங்களுக்கு கவலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா வந்து உறவு முறைகள்கிட்ட எல்லாம் வந்து நீங்க பேசணும், பழகணும். அதே போல செவ்வாய் வந்து பனி இருபத்தி மூன்றாம் தேதி வரை உங்களோட ராசியிலேயே இருக்கக்கூடிய இந்த காலம் ரொம்ப நீங்க சின்ன சின்ன ஒரு தடுமாற்றங்களை தான் சந்திக்கிறீங்க. அந்த தடுமாற்றங்களும் வந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நோய் வாய்ப்பட்டு இருக்கீங்க, சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருக்குன்னா கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முறையான சிகிச்சை முறைகளை நீங்க எடுத்துக்கோங்க. சுக்கிரனோட நிலைப்படி பார்க்கும் பொழுது உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆறாம் அதிபதியும் கூட, அதே போல பத்தாம் அதிபதியும் கூட. அப்போ சுக்கிரன் வந்து உங்களோட ராசியிலேயே இருக்கும் பொழுது நிறைய வந்து தனம் சம்பந்தப்பட்ட விஷயம், பொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ரொம்ப அற்புதமாக இருந்திருக்கும். அதே நேரம் உங்களுக்கு இரண்டாவது ராசியில அவர் ஐந்தாம் தேதி வந்து பயிற்சி ஆகக்கூடிய நேரம் உங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு செல்வ நிலையை கொடுக்க போறாங்க. மகாலட்சுமியோட அருள் வந்து உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். அதே போல உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது நிச்சயம் பேச்சில் வந்து கவனம். அதே போல பணம் வந்து ரொம்ப வந்து அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தகுதிக்கு மீறி செலவு பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால திட்டமிட்டு செயல்படுங்க. பண விஷயத்துல வந்து நீங்கள் ரொம்ப திட்டமிட்டு தான் வந்து நீங்கள் செயல்படுத்தி ஆகணும். அந்த ஒரு அமைப்புல தான் இந்த மாதம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துலையே நவம்பர் வர ராகு பகவான் இருப்பார். அப்போ நவம்பர் வரைக்குமே வந்து உங்களோட பணநிலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப வந்து நீங்கள் திட்டமிட்டு தான் பண்ணணும். இல்லாட்டினா வந்து தேவையில்லாத செலவுகளை நீங்கள் செய்யறது மாதிரி வரும். அதே போல் நோய்வாய்ப்பட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வந்து அதோட தீவிரம் அதிகமாகிறதுக்கான சூழலும் இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து நீங்கள் இருக்கணும். அதே போல் உங்களோட ராசிக்கு வந்து சனி மூணுல வந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் நிறைய வந்து நீங்கள் மூன்றாம் இடம், ஆமாம் மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் ரொம்ப தன வருவாயை நீங்கள் எதிர்பார்க்க முடியும், லாபங்களை எதிர்பார்க்க முடியும். அதே போல் கூட பிறந்தவங்களோட அனுகூலங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உடன் பிறந்தவங்களால உங்களுக்கு ஆதாயம் வந்து இருக்கு. குரு பகவான் உங்களோட ராசிக்கு ஆறுல வந்து இருக்கும் பொழுது நிச்சயம் உறவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுகமான ஒரு சுமூகமான ஒரு உறவை வந்து நீங்கள் கடைப்பிடிக்கணும். இல்லை அப்படின்னா ஏதாவது வந்து அசம்பாவிதங்கள் வர்றதுக்கான சூழல் இருக்கு. ரொம்ப கவனமாக வந்து இருந்து தான் ஆகணும். அதே போல் கேதுவோட நிலையை வச்சு பார்க்கும் பொழுது கேது பகவான் எட்டாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயம் வந்து ஒரு பய உணர்வோடு தான் இருக்கிறீங்க. அப்போது அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இந்த மாதம் நோயோட தாக்கம் தீவிரமாக இருக்கிறது மாதிரி இருக்குது. நோய்வாய்ப்பட்டவங்க ரொம்ப ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. மகாலட்சுமியோட அருள் வந்து உங்களுக்கு நிச்சயம் பரிபூரணமாக வந்து இருக்குது. தன லாபங்களும் வந்து இருக்குது. அப்போ சுகாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், நோய்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும்தான் இந்த மாதம் கொஞ்சம் சிவியராக இருக்கிறது மாதிரி தான் கிரகங்களோட நிலை இருக்குது. அதனால சின்ன ஒரு அசௌகரியமான ஒரு சூழல் இருந்தாலும் முறையான வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து எடுங்க. இயற்கை ப சார்ந்த பயிற்சிகளை முயற்சி பண்ணுங்க. இயற்கை உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகளை எடுங்க. நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். பழைய உணவுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்துருங்க. நல்ல அறுசுவையும் கலந்த ஒரு உணவு முறைகளை நீங்கள் எடுங்க. ஏன்னா எத்தனை கிரகங்கள் வந்து இருந்தாலும் எல்லா கிரகங்களுமே அந்த அறுசுவைகளுக்குள்ளே தான் அடக்கும். அப்படிங்கும்போது கிரகங்களோட ஆசீர்வாதமும் இருக்கும், நம்மளோட பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யறது மாதிரி இருக்கும். அப்போ மருத்துவ ஜோதிடத்தில் இதெல்லாம் வந்து சொல்லப்படுறாங்க. இதெல்லாம் வந்து இருக்கு. அப்படிங்கும் பொழுது ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் வந்து இருக்கணும். மற்றபடி காசு பணத்துக்கோ மற்ற தெய்வ அருளுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எந்த விதத்துலையுமே வந்து பாதிப்பு இல்லை, அனுகூலமான பலன்கள் தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினா போதும். இந்த மாதம் இனிய மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.